வணக்கம். சிவகங்கை மாவட்ட செய்திகள். செய்திகள் வாசிப்பது மு. உஷாதயா. திருப்பத்தூர் கோட்டத்திற்குட்பட்ட திருப்பத்தூர் துணை மின் நிலையத்தில் வரும் ஜூலை 23ஆம் தேதி புதன்கிழமை பராமரிப்பு பணிகள் மேற்கொள்ள இருப்பதால் துணை மின் நிலையத்திலிருந்து மின் விநியோகம் செய்யப்படும் முக்கிய ஊர்களான திருப்பத்தூர், பிள்ளையார்பட்டி, கருப்பூர், தென்கரை, திருக்கோஷ்டியூர், ஜெயங்கொண்ட நிலை, எஸ்.எஸ். கோட்டை, மாதவராயன்பட்டி மற்றும் மல்லாக்கோட்டை இவைகளின் சுற்றுவட்டார கிராமங்களிலும் அன்று காலை 10 மணி முதல் மாலை 5 மணி வரை மின் விநியோகம் இருக்காது என திருப்பத்தூர் மின் பகிர்மான செயற்பொறியாளர் ஜான் எஃப். கென்னடி வெளியிட்டுள்ள அறிவிப்பில் தெரிவித்துள்ளார். காரைக்குடி விசாலையன்கோட்டை கிராமத்தில் இரண்டாம் ஆண்டு சேது பாஸ்கரா வேளாண்மை கல்லூரி மாணவர்களின் நாட்டு நலப்பணித் திட்ட சிறப்பு முகாம் 72 மாணவர்களுடன் துவங்கப்பட்டது. கல்லூரியின் தாளாளர் முனைவர் சேது குமணன் வழிகாட்டுதலின்படி நிகழ்ச்சியில் பல முக்கிய விருந்தினர்கள் பங்கேற்றனர். தமிழ் வளர்ச்சித்துறையின் சார்பில் அண்ணல் அம்பேத்கர் பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு நடைபெற்ற பள்ளி மாணவர்களுக்கான பேச்சுப் போட்டியில் தேவக்கோட்டை சேர்மன் மாணிக்கவாசகம் நடுநிலைப்பள்ளி மாணவி நந்தனா மாவட்ட அளவில் இரண்டாம் இடம் பிடித்து வெற்றி பெற்றார். மாணவிக்கு சிவகங்கை மாவட்ட ஆட்சியர் பொற்கொடி ரூபாய் 3000 பரிசுக்கான காசோலையும் பாராட்டுச் சான்றிதழும் வழங்கினார். காரைக்குடி சூடாமணிபுரம் வீட்டு உரிமையாளர்கள் சங்கத்தின் ஏழாம் ஆண்டு விழா நடைபெற்றது. இவ்விழாவில் காரைக்குடி சட்டமன்ற உறுப்பினர் எஸ். மாங்குடி மற்றும் அழகப்பா பல்கலைக்கழகத்தின் துணை வேந்தர் ரவி, காரைக்குடி மாநகர துணை மேயர் குணசேகரன் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். விழாவினை முன்னிட்டு நடத்தப்பட்ட விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற அனைவருக்கும் பரிசுகளை வழங்கி சிறப்பிக்கப்பட்டது. சிங்கம்புணரியில் ஜீவசமாதியாக அமைந்துள்ள புகழ்பெற்ற சித்தர் முத்துவடுகேசருக்கு 193வது குரு பூஜை விழா. பால், பன்னீர், பஞ்சாமிர்தம், சந்தனம் உள்ளிட்ட 21 வகையான சிறப்பு அபிஷேகங்களுக்கு பின் ராஜ கம்பீர சந்தன காப்பு அலங்காரத்தில் காட்சியளித்த சித்தர் முத்துவடுகேசர் திரளான பக்தர்கள் வழிபாடு நடத்தினர். செய்திகளின் தொகுப்புகளை காலை 8 மணி செய்திகளில் அறிந்து கொள்ள தொடர்ந்து இணைப்பில் இணைந்திருங்கள். timesofthirupputhur சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்து கொள்ளவும்.